ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது Mayiladuthurai to Kumbakonam bypass road. இது இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நெல் ஆலைகள் அதிகமாக இருக்குது. நெல் அரவை குத்தாலம், மயிலாடுதுறை, மூ சித்தர்காடு கிட்டே இருக்குது நெல் அரவை. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாரிகள் புக்கிங்கில் நெல் அரவைக்காக அரைக்க நிற்கிது. இங்கே வந்து இப்போ மேம்பாலம் வேலை நடைபெறுவதால் இங்கே போக்குவரத்து இல்லாத காரணத்தினால் இங்கே வந்து பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் பண்ணி வண்டியை போட்டிருக்காங்க. நெல் கொள்முதல், நெல் மூட்டைகள் எந்த எந்த தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு போவோமோ நெல் அரவை அனுப்புவாங்க அரவைக்கு. அதேமாரி ஒரு இது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வந்து நிறையா அதே மாதிரி இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக அது மாதிரி செஞ்சுருக்காங்க. மேலே அரவைக்காக அனுப்பப்பட்டு இங்கே லாரியெல்லாம் வருஷம் நிற்கிது பாருங்கள், நிற்க வச்சுருக்கிறாங்க. இதேமாதிரி எல்லா இடத்துலையும் நெல் அரவைக்காக வைக்கப்பட்டுள்ளது. வண்டி வருஷமாக நிற்கிது பாருங்கள். எப்படியும் ஒரு ஐநூறு லாரி இருக்கும் நெல் அரவைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இங்கே வந்து பஸ்ஸு போக்குவரத்து அதிகமாக கிடையாது. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் போகும். பாக்கி எல்லாம் வந்து வானாதிராஜபுரம் வழியாக தான் போயிட்டுருக்கு வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா. ஆமாம்.